Krishnagiri மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் 295வது பிறந்த தினவிழா சிறப்பாக கொண்டாட்டம். சிவகங்கை நகரிலிருந்து காளையார்கோவில் செல்லும் சாலையில் ராணி வேலுநாச்சியாரின் மணிமண்டபம் உள்ளது. ராணி வேலுநாச்சியாரின் வரலாறு என்பது வடநாட்டு ஜான்சி ராணியின் வரலாற்றை விட முந்தியது. Krishnagiri மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழக வெற்றிக் கொள்கை தலைவரான வீரமங்கை வேலுநாச்சியாரின் 295வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. Krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை எதிரில் நடைபெற்ற இந்த பிறந்த தின விழா நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக்கழக மாவட்ட தலைவர் வடிவேல் தலைமையில் வேலுநாச்சியாரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த பிறந்த தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சுரேஷ், நகர தலைவர் சசிகுமார், நகர செயலாளர் அருள், கிழக்கு மாவட்ட விவசாய அணி தாமோதரன், பர்கர் ஒன்றிய தலைவர் குஷி சிவா, காவிரிப்பட்டினம் நகர தலைவர் குமார், காவிரிப்பட்டினம் ஒன்றிய தலைவர் விஜயகுமார், ஒன்றிய மீனவர் அணி தலைவர் ரத்னவேல், மேற்கு மாவட்ட விவசாய அணி தலைவர் நாகராஜன், வேப்பனப்பள்ளி ஒன்றிய தலைவர் பாக்கியராஜ், சூளகிரி ஒன்றிய தலைவர் சிவராஜ், கெலமங்கலம் ஒன்றிய தலைவர் முனிராஜ் மூர்த்தி, அஞ்செட்டி ஒன்றிய தலைவர் பட்டாபிராம், மேற்கு மாவட்ட மாணவர் அணி தலைவர் பிரதீப், hosur மாநகர நிர்வாகிகளான தொல்காப்பியன், அன்வர் பாஷா, போச்சம்பள்ளி ஒன்றிய தலைவர் சபரி, மகளிர் அணி தீபா, மங்காமால், இந்திரா, கோவிந்தி, சுபா, சங்கீதா, பாரதி மற்றும் கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வேலு நாச்சியாரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
வீரமங்கை வேலுநாச்சியார் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே! தலைவர் தளபதி வாழ்க! தலைவர் தளபதி வாழ்க! பொதுச் செயலாளர் வாழ்க! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே! தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வீரமங்கை வேலுநாச்சியார் வாழ்கவே!
Okay sir.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.